ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் virat kohli அவர்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் தன்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் பத்தொம்போது வயதே ஆன ஆஸ்திரேலியாவின் இளம் வீரரான sam konstas பார்த்திங்கன்னா தற்போது virat kohli அவர்களை அசிங்கப்படுத்தி அங்கே அனுப்பியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலைமையில் இரண்டுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் தற்போது ஆஸ்திரேலியா தான் இந்த தொடரில் முன்னிலை வகிக்கிறாங்க. கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைவதற்கான வாய்ப்பை கொஞ்சமாச்சும் தக்க வைக்க முடியும். ஆனால் தற்போது அதுவே கேள்விக்குறியாகியிருக்கு. இந்த நிலைமையில் முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்தாங்க. அதன் பிறகு பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா அணி பார்த்திங்கன்னா அவங்களும் இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் நூற்றி எண்பத்தி ஓரு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி திரும்பவும் பேட்டிங்கில் சொதப்ப பண்ட் அவர்கள் மட்டும் அதிரடியாக விளையாடி அறுபத்தி ஓரு ரன்களை வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு இந்தியா நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. இந்த தொடர்லையாச்சும் அதிகமான ரன்களை குவிப்பாங்க அப்படின்னு இந்த இன்னிங்ஸில் அனைவருமே virat kohli பேட்டிங்கை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க இந்த போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா அதே போல் அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்பில் வீசப்பட்ட பந்தில் எட்ஜ் ஆகி ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இதுதான் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு முறை ஒரே மாதிரி விக்கெட்டை இழந்திருக்காங்க. அதாவது virat kohli அவர்கள் அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்பில் வெளியில் வீசக்கூடிய பந்தை இவங்க பேட்டில் தொட்டு எட்ஜ் கொடுத்து அதில் கீப்பராக கீப்பர் கிட்ட அல்லது ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து இவங்க எட்டு முறை பார்த்திங்கன்னா அவுட் ஆகியிருக்காங்க. ஒரே மாதிரி இவங்க விக்கெட்டை இழந்து வெளியேறுவது அனைவருக்கும் பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பல முன்னாள் வீரர்கள் எவ்வளவோ அறிவுரை கொடுத்தையுமே அதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. தற்போது இதை வச்சு தான் ஆஸ்திரேலிய இளம் வீரர் sam konstas தற்போது அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இவங்க கடந்த போட்டியில் தன்னுடைய முதல் சர்வதேச போட்டியில் களம் கண்டாங்க. முதல் போட்டியிலேயே பும்ராவுடைய ஓவரில் அதிரடியாக விளையாண்ட இவங்க பார்த்தீங்கன்னா அவரை ஸ்லஷ் பண்ணாங்க. அதே போல் இந்த ஐந்தாவது போட்டியிலேயே முதல் இன்னிங்ஸில் பும்ரா கிட்ட தேவையில்லாமல் வாயை விட்ட இவங்க அடுத்த பந்திலேயே கவாஜாவுடைய விக்கெட்டை வீழ்த்தினதுக்கப்புறம் பும்ராவும் மற்ற இந்திய வீரர்களும் கொடுத்த பதிலடியினால் வாயை மூடி அமைதியாக இருந்தாங்க. இந்த நிலைமையில் இரண்டாவது இன்னிங்ஸில் virat kohli அவர்கள் மீண்டும் அதே போல் விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் இவங்க ஓடி வந்து virat kohli கிட்ட வெறும் வாய் மட்டும்தான், மற்றபடி செயலில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்க virat kohli களத்திலே அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. இதனால் எதுவுமே பேச முடியாமல் virat kohli அங்கேருந்து நகர்ந்து வந்துட்டாங்க. இது தொடர்பாக ஆடியோ தற்போது ஸ்டெம்ப் மைக்கில் ரெக்கார்ட் ஆகி அது வெளியே வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அனைவருமே தற்போது சாம் கான்ஸ்டஸை தற்போது விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. வெறும் பத்தொன்பது வயது நிரம்பி இளம் வீரரான இவருக்கு இவ்வளவு ஆட்டிடியூட் வந்து இருக்கக்கூடாது, இதெல்லாம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரான டாம் மூடியே பார்த்தீங்கன்னா தற்போது சாம் கான்ஸ்டஸுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத மற்ற இந்திய முன்னாள் வீரர்களும் சாம் கான்ஸ்டஸை விமர்சனம் பண்ணி பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.